Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லஞ்சுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய நெய் சோறும் சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சண்டே லஞ்சுக்கு இது ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். நெய் சோறு வித் சிக்கன் கிரேவி செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெய் சோறு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்னென்ன எடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு தேவையான ஸ்பைசஸ் பட்டை, கடல் பாசி, கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிஞ்சி இலை, இது முந்திரி திராட்சை கடைசியில் போடுறதுக்கு, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகாய், இது மட்டும் கட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் சிக்கன் கிரேவிக்கு அதே சேம் தான், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, ஒரு சிக்கன் அரை கிலோ எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் நெய் போட்டுக்கிறோம். நெய் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. நல்லா ஹீட் ஆன பிறகு இந்த பட்டை, உங்களுக்கு தேவையான ஸ்பைஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வெங்காயம், ஒரு வெங்காயத்தை வந்து நான் இந்த நீட்டு வாக்கி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நெக்ஸ்ட் நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போடுறோம். ஒரே ஒரு தக்காளியை மட்டும் நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அது மாதிரி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கி வச்சு இப்போ நம்ம புதினாவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இதில் கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் நம்ம கழுவி வச்சிருக்க அரிசி நல்லா போட்டுக்கிறோம். இப்போ அரிசிக்கு வந்து நான் ஒரு டம்ளருக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதில் இப்போ நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம விசில் போட்டு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுவோம். சாப்பாடு 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ண பிறகு நெய் வச்சு நம்ம முந்திரி பருப்பை தாளிச்சிடுறோம். இதை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். பார்த்தீங்களா, நம்ம நெய் சோறு எவ்வளோ உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்குதுன்னு. சுவையான நெய் சாதம் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெய் சோறு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. Next வீடியோல பார்க்கலாம். பாய்.